குற்றம் பிடிக்க பெலிஸ்தியர்கள் என்ன பண்றாங்க? குற்றம் பிடிக்க முகாந்திரம் தேடுகிறார்கள். குற்றத்தை பிடிப்பதற்கு ஒரு முகாந்திரத்தை தேடுறாங்க. இப்ப பாருங்க, என்னெல்லாம் குற்றம் பிடிக்கிறாங்க, என்னெல்லாம் இப்படி பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு வரல. அந்த மனிதன் பாருங்க, புறப்பட்டு போகிற வழியில ஒரு சிங்கம் ஒன்று கர்ஜித்து வருகிறது, பாலசிங்கம். பார்த்தாரு. பார்த்துட்டு என்ன பண்ணிட்டு, கையில் எதுவுமே இல்லையே, நான் என்ன பண்ணிட்டு ஓடிலான்னு சொல்லிட்டு கவனிங்க, தன்னுடைய கை பாருங்க பலமாய் மாறுது. கர்த்தருடைய ஆவி இறங்கினதான் பலமாய் மாறினால அவர் என்ன பண்றாரு, ஒரு ஆட்டுக்குட்டியை பிடித்து அதை கிழிப்பது போல அந்த சிங்கத்தை கிழித்து போட்டார். கூட அப்பா அம்மா போயின்னு தான் இருக்கிறாங்க. இதுக்கு நடுவில் அதை பண்ணிட்டு கம்முன்னு வந்து நிற்கிறார். எப்படா போனேன், எப்படா ஆச்சா, எப்போ என்ன பண்ண? கவனிங்க, ஒரு கூட்டம் முகாந்திரத்தை தேடும், நீ அதற்கு மத்தியில நீ ஜெயம் பெற்றவனாய் முகாந்திரம் உள்ளவனாய் மாற வேண்டும். உன் வாழ்க்கை நீ தான் மாற்றிக்கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கை நீ தான் உயர்த்திக் கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில நீ உயர்ந்துரு, உன் கூட இருக்கவங்க எல்லாம் சொல்லுவாங்க, என் சொந்தக்கார தாங்க, எங்கள் அண்ணன் தாங்க, எங்கள் தம்பி தாங்க, எங்கள் மாமா தாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா? நீ முகாந்திரத்தை தேடு. இன்னைக்கு எந்த முகா